இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். மகா அலெக்சாண்டரின் இராணுவத்தில் இருந்த ஒரு சிப்பாய் அதன் இராணுவத்தை விட்டு ஓடிவிட்டபடியால் சிறைப்பிடிக்கப்பட்டான். அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எனவே அவனது தாயார் மகா அலெக்சாண்டரிடம் வந்து, ஐயா, தயவு செய்து என் மகனுக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று தொடர்ந்து மன்றாடினாள். அதற்கு அலெக்சாண்டர் அவளிடம், அவன் இரக்கம் பெறுவதற்கு தகுதியற்றவன் என்று பதிலளித்தான். அந்த புத்திசாலியான தாய், அவன் மன்னிப்பை பெற தகுதியானவனாக இருந்தால் அது இரக்கமாக இருக்காது. அவன் மன்னிப்பு பெற தகுதியற்றவன் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் என் மகனுக்கு உங்கள் இரக்கம் தேவை, இரக்கம் காட்டுங்கள் ஐயா என்று பதிலளித்தாள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இரக்கம் என்பது ஒருவர் அதற்கு தகுதியானவர் என்பதால் கொடுக்கப்பட்ட அல்லது பெறப்பட்ட ஒன்று கிடையாது. ஒரு எழுத்தாளர் இரக்கத்தை இவ்வாறு விளக்குகிறார். இரக்கம் காயங்களை புரிந்து கொள்ளுகிறது, காயத்தை உணர்ந்து அதை குணப்படுத்த ஏவுகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இரக்கம் மனிதனின் காயத்தை புரிந்து கொண்டு அந்த காயத்தை குணப்படுத்தக்கூடிய சித்தத்தை செய்கிறது. ஆம், தேவன் நம்மீது அளவற்ற இரக்கத்தை காட்டினார் அல்லவா? பாவம் நம்மை எப்படி காயப்படுத்துகிறது என்பதை பார்த்தார். அவர் இரக்கத்தால் நிரப்பப்பட்டு நம் பாவத்தை குணமாக்க தன் சொந்த குமாரனையே பலியாக ஒப்பு கொடுத்தார். தமது மிகுந்த இரக்கத்தின்படியே மறுபடியும் நம்மை ஜெனிப்பித்தார் என்று ஒன்று பேதுரு ஒன்று நான்கில் வாசிக்கிறோம். பவுல் தேவனை இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார் என்று விவரிக்கிறார். நம்மை தைரியமாய் கிருபாசன தண்டையில் செல்லவும் அங்கு நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் அழைக்கிறார். அதே தேவன் தம்முடைய மக்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று மீகா ஆறு எட்டில் வாசிக்கிறோம். உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறியுள்ளார். ஆம் பிரியமானவர்களே, பழி வாங்குவதை உலகம் இனிமையாக காண்கிறது. எப்படி பழி வாங்குவது என்று திட்டமிட்டு இரவும் பகலும் விழித்திருந்து செயல்படுகிறது. ஆனால் விசுவாசிகளாகிய நாம் பழி வாங்கும் எண்ணங்களை வெறுக்க வேண்டும். தேவைப்படுபவர்களுக்கு இரக்கம் காட்டுவதில் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவர்களின் தீய செயல்களை அங்கீகரிக்காமல் உதவுவதன் மூலம் அவர்களின் பாவத்திலிருந்து அவர்கள் மனம் திரும்புவதற்கு நாம் அவர்களால் உதவ முடியும்.
ஆம், இரக்கம் ஒரு அழகான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இருந்தால் நாம் நரகத்தில் என்றோ மடிந்திருப்போம். தேவன் அவருடைய இரக்கத்தின் மூலம் நித்திய ஆக்கினைக்கு பதிலாக நாம் மகிழ்ச்சியை அனுபவிக்க கிறிஸ்துவின் மூலம் ஒரு வழியை உருவாக்கியுள்ளார். அத்தகைய இரக்க மனப்பான்மையை மற்றவர்களிடம் நாமும் காட்டுவோம். நம்மை புண்படுத்தியவர்கள் மீதும் இரக்கத்தை மகிழ்ச்சியோடு வழங்குவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பை பரலோக பிதாவே, அப்பா எங்கள் மீது ஆண்டவரே நீர் அப்பா இரக்கத்தை காண்பித்தபடியினால் ஆண்டவரே அப்பா பாவத்திலிருந்து விடுதலையாக்கி ஆண்டவரே எங்களுக்கு பரலோக ராஜ்யத்தை ஆண்டவரே நீர் வாக்கு பண்ணியிருக்கிறதே தகப்பனே ஏசப்பா, அத்தகைய இரக்கத்தை ஆண்டவரே நாங்கள் மற்றவர்கள் மீது காட்டுவதற்கு எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொன்ன வசனத்தின்படி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இரக்க சுபாவத்தை என் தேவநீர் கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.